Welcome to S J K Wrestling Tamil. நாம என்ன இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நாம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஃபஸ்ட் நியூஸே யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட வின்ஸ் மிக்மேனை பற்றி தான். ஸோ வின்ஸ் மிக்மேனை பற்றி என்ன பார்க்கணுன்னா, நம்ம ஜிம் ரோஸ் தான் ஒரு இன்டர்வியூவில் ஸோ வின்ஸ் மிக்மேனையும் கிறிஸ்டியனை வச்சு பேசியிருக்காரு. ஸோ அதாவது கிறிஸ்டியன் வந்து ஒரு நல்ல டேலண்டான பர்சனு. ஸோ அவனை வந்து நிறைய விதமான சூழ்நிலைகள், ஏகப்பட்ட சூழ்நிலையில் அவன் ஒரு நல்ல ஒரு பீக்கில் வரக்கூடிய ஆள். ஆனால் அதெல்லாம் தட்டி தட்டி பறிச்சது வின்ஸ் மிக்மேன் தான். ஸோ காரணம் என்னன்னா, வின்ஸ் மிக்மேன் வந்து அளவில் ரொம்ப சின்னதாக இருப்பான். பொதுவாகவே வின்ஸ் மிக்மேனுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ஜைஜாண்டிக்காக ரொம்ப பெருசாக இருக்கிற ரெஸ்லர்ஸ் தான் பிடிக்கும். ஸோ சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ் எல்லாம் வளர்றது அவருக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்ம கிறிஸ்டியனுக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது உண்மைதான். நிறைய விதமான சூழ்நிலையில நாமளே நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ வின்ஸ் மிக்மேனுக்கு இந்த சின்ன சின்ன ரெஸ்லர்ஸை பிடிக்காது. ஸோ அவருக்கு Roman Reigns, Big Show, Brock Lesnar, so Great Khali இந்த மாதிரி பெரிய பெரிய ஜைஜாண்டிக்கான ரெஸ்லர்ஸை தான் பிடிக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனாக பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு நம்மளோட ஜிம் ரோஸ். அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூக்கு துரோகம் செய்கிறாரா ட்ரூ மேக்கிண்டர். ஸோ என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தது ட்ரூ மேக்கிண்டர் தான். ஸோ அவர் வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ நமக்கே தெரியும், ஒரு ரெண்டு மூணு மாசமா ட்ரூ மேக்கிண்டர் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ல இருந்தார். ஸோ டபிள்யூ டபிள்யூக்கு வரல. சிஎம்எங்கு கூட ஸ்டோரி லைன் முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ தானே ரிட்டர்ன் வந்தார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில ஸோ இப்போதைக்கு என்ன வந்திருக்குன்னா, ஸோ அவர் சொல்லியிருக்காரு, நான் அந்த மூணு மாதம் கேப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்டு, அதாவது அவர் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் இப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதாவது ஒரு ஒருத்தன் வந்து என்ன கூப்பிட்டான் என்ஜேபிடபிள்யூ, அதுக்கப்புறம் நிறைய இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங்கு நீ வந்துரு, ஸோ இதுதான் உனக்கான சரியான நேரம், ஸோ நீ டபிள்யூ டபிள்யூ விட்டுரு வந்துரு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதில் New Japan Pro Wrestling and independence ரெஸ்லிங்கில் இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, ஸோ நிறைய ஃபேன்ஸ் கிடைப்பாங்க, ஸோ ஃபுல் டைமாக நான் அங்கே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ வின் ட்ரூ மேக்கின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு சைடில் இருந்து அவர் அங்கே போகிறது மாதிரி எந்த ஒரு விஷயமும் சொல்லலை. ஸோ ட்ரூ மேக்கிண்டர் மூணு மாதமாக ரெஸ்ட்டில் இருந்ததை பார்த்து ஸோ அவருக்கு நிறைய ரெஸ்லிங் கம்பெனிஸில் நியூ ஜப்பான் ஏஇடபிள்யூலலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவர்களுக்கு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருக்குறாங்க, ஸோ நீ வந்துரு, எங்கள் கூட வந்துரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆனால் ட்ரூ மேக்கிண்டர் போகாதனால தான் இப்போ ரிட்டர்ன் வந்திருக்காரு. நேற்றைக்கு போட்ட வீடியோவை யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க போய் பார்த்துருக்கோங்க. ஸோ நான் சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கிண்டரோட ஆட்சி நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ அதுக்கான சம்பவம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே தான் நடந்திருக்கு, ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. ஸோ அதாவது நான் சொல்லியிருந்தது என்னென்னா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்கமே பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து ட்ரூ மெக்கின்டயரை ஒரு மெயின் இவெண்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணுறாங்களாம். ஸோ இதுக்காண்டி பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரோமன் கூட நிறைய விதமான ஃபியூலை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நான் சொல்லியிருந்தோம்ல, ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் இன்னைக்கு ஸ்மாக் டவுன்லேயே பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ ட்ரூ மெக்கின்டயர் வந்து சோலோ நம்ம சோலோ கூட ஜாயின் பண்ணி ரோமனுக்கு உதவி பண்ணுற எல்லாத்தையும் போட்டு துவம்சம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ ஏன் என்னத்தை வளர்த்துட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. ஸோ அந்த நேரத்தை போட்ட வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து ஆரம்பிச்சுட்டு விட்டாங்க. ஸோ அடுத்ததாக ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கர்மலாவை பற்றி ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அதாவது நம்ம கர்மலாவே சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்துச்சு. ஸோ அதை பற்றி கேட்டதுக்கு, ஸோ நான் வந்து அம்மாவாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அந்த குழந்தையோட அம்மா தாய்மை உணர்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஸோ நிறைய விதமான விஷயங்களை நான் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய ஆக்ஷன், என்னோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ மேட்சஸ்ஸு, ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ நான் கூடிய சீக்கிரத்தில் வருவேன். இப்போ என்னோடய காலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நரம்புகள் பார்த்தீங்கன்னா சரியில்லை. ஸோ அதெல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக ரிட்டர்ன் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரீசெண்ட் டைமில் நம்ம ஜான்சனா மாரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட நேம் என்னன்னா ஸோ ரோட்ரிகோ அப்படிங்கிற ஒரு ஃபுட்பால் பிளேயர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஜான்சனா மாதிரி you can see me பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பிகியை பற்றி தான். ஸோ பிகி பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஜுரி அப்டேட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அது சோகமான ஒரு அப்டேட்டு. ஸோ இது மூணாவது நேரம் நினைக்கிறேன். இதுக்கு முன்னே நான் ஒரு ரெண்டு விதமான இந்த அப்டேட்டு கொடுத்துருந்தேன். ஸோ பிகி தான் கொடுத்துருந்தாரு. ஸோ ரெண்டு தடவையுமே அவரோட கழுத்து வளத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல அந்த எலும்பு இன்னும் சரியில்லை, வளரல அப்படிங்கிற மாதிரி ஸோ அப்டேட்டில் தான் இருந்துச்சு. ஸோ இப்போ மூணாவது முறையாகவும் ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேன் எடுத்திருக்காரு. ஸோ எனி மூமெண்ட் ஒரு மூமெண்ட்டாக இல்லை. ஸோ அந்த இது பார்த்தீங்கன்னா வளரவே இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப தளர்ந்து பேசியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னே மேலே நான் ரிசல்ட் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்ளெக்ஸ் தான். ஸோ அதோட என் கரியர் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் லக்கிலி நான் ஒரு லக்கான பர்சன் என்னென்னா அந்த அந்த இது என்ன கழுத்து வலி இல்லை. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அந்த வலி இல்லாமல் இருக்கிறதும் எனக்கு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாத நினச்சி எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பட் பார்த்தீங்கன்னா மொத்த கரியரை லாஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம ரிட்ஜ் ஹாலண்ட் மேலே கொஞ்சம் வருத்தத்தோடு தான் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ பிகியை நம்ம மிஸ் பண்ணிட்டோன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே அந்த எலும்பு எப்படி வளரும்னு சொல்லி அவருக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமான ஒரு சந்தோஷமான செய்தி தான். ஸோ இப்போ வந்து ரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போக போகுது. ஸோ இதனால ஏகப்பட்ட மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ வரப்போகிறது. ஸோ அது நம்மளே கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ இப்போ வரைக்கும் ஒரு ரிப்போர்ட் கிடச்சிருக்கு. ஸோ அது என்னன்னா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகுதுடா. ஸோ அதனால ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய விதமான இன்டர்நேஷ்னல் ப்ரீமியம் லைவ் ஈவெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ குறிப்பாக ராவை கூட நம்ம நாடை தாண்டி நாடுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரா ஷோ, ஸ்மாக்டவுன் ஷோவெல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால தான் நடக்கும். ஸோ பெரிய பெரிய பெரியவாக இருந்தால் மட்டும்தான் அந்த கனடா, ஸோ இந்த மாதிரி இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ ஆனால் இப்போதைக்கு ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகிறதுனால ஸோ நிறைய விதமான எதிர்பார்ப்புகள், ஏகப்பட்ட பேப்பரிஸ் பேப்பரிஸ் மட்டும் இல்லாமல் ரா கூட நம்ம ஏகப்பட்ட நாடுகளில் பார்த்தீங்கன்னா நடக்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இது வந்து வெறும் ரா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகிறதுனால ஒரு ப்ரீமியர் ஷோவா இல்லைன்னா ரெசில்மேனியா லெவலுக்கு குக் பண்ணுறாங்களா? இந்த ஒரு பிக்கப் பாருங்க, அந்த மாதிரி தான் சம்பவங்கள் இருக்குது. ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸ் போகிறதுனால ப்ரீமியர் ஷோ நடக்குது. ஸோ அந்த ப்ரீமியர் ஷோக்கு ஸோ ரோமன் ரெயின்ஸே ஒரு ரா ஷோவில் மேட்ச் பண்ணுற வைக்கிறாங்கன்னா பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜான்சினா அஃபிஷியலாக வரப்போறாரு, ராக்கும் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அஃபிஷியல் நியூஸஸும் இருக்குது. ஸோ இதனால ஏகப்பட்ட குக்கிங் நடக்க போகுது ஒரு ப்ரீமியர் ஷோக்கு இந்த மாதிரினா. ஸோ அப்புறம் அதுக்கு அடுத்த வராங்க ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸில் தான் டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ அப்போ டபிள்யூ டபிள்யூ எந்த மாதிரிலாம் குக் பண்ண போகிறாங்க பார்த்துடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிக்கோ ட்விட்டர் ஹேண்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போடுறாரு. ஸோ நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணேன், ஸோ நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அதுவும் ரொம்ப சோகமாக என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹில்டனில் தான் போட்டிருக்காரு. ஸோ தேவையில்லாமல் அவருக்கு பிடிக்கலையா நெட்ஃப்ளிக்ஸு போடுறதுனால. ஸோ அவர் தே வேறு வழி இல்லாமல் எடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டு தான். ஏன்னா டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸு போகிறதுனால ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் அவங்களோட ஓன் நெட்ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா விடுவாங்க. ஸோ அதனால அதை நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வரணும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணணுங்கிறதுக்காக தான் சோலோ சிக்கோவை வச்சு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் ரசிகர்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி. ஸோ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்மாக் டவுன் வந்து த ஜனவரி மாதத்துலேருந்து த்ரீ ஹவர் ஷோ பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம ஸ்மாக் டவுனும் டூ ஹவர் ஷோ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்மாக் டவுனும் த்ரீ ஹவர் ஷோவை பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். So another one happy news வேற ஒன்றும் இல்லை, நம்ம சினேஷன் லீடர் ஜான்சனோட ரிட்டர்ன்மெண்ட் டூர் பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஸோ அதுலேயும் ஃபுல்லாகவுமே இருக்க போகிறேன்னு அவர் சொல்லியிருந்தார். இப்போ அஃபிஷியலாக நியூஸாக கிடச்சிடுச்சு. நம்ம ஜான்சனா வந்து அஸ் அ ஃபுல் டைமராக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபுல் எல்லா பேப்பர்லையுமே எல்லா ஷோக்குமே மேக்ஸிமம் ஷோக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு வர போகிறாராம். ஏன்னா அவர் ஃபுல் டைமராக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வேலை பார்க்க போகிறாராம். ஸோ இது உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஜான்சனா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம்தான். ஸோ எத்தனை பேர் ஜான்சனோட ரிட்டர்ன்மெண்ட் டூருக்காண்டி காத்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிங்க. அதுவும் குறிப்பாக ஜான்சனா அந்த வருஷம் முழுக்குமே எல்லா பேப்பர்லையும் ஃபைட் பண்ண போகிறாங்கன்னா சும்மாயா? ஸோ வேற லெவலு. ஸோ எத்தனை மூவிஸை பற்றினா அவர் விட்றாருன்னு தெரில. ஸோ அந்த கமிட்மெண்ட்லாம் தாண்டி ஷோ பண்ணுறதெல்லாம் லெஸ் பட்ட காரியம் இல்லை. அது எப்படி சமாளிக்க போகிறான்னு தெரில. ஸோ இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபுல்லாவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமராக இருக்க போகிறாருன்னு.
ஸோ இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்டில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ரோமன் ரெயின்ஸ் அண்ட் சிஎம் பங்கை பற்றி தான். ஸோ இப்போதைக்கு ஒரு ரூமர் கிளம்பியிருக்கு. ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் விசஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான மேட்சை நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களா. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சூழ்நிலை வந்திருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் இந்த செய்தியை கேட்டோன்னா உங்கள் மண்டையெல்லாம் புரண்டுருக்கும். டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா போட்டு அப்படி தூக்கிடலாமான்னு தோணும். ஸோ ராக் விசஸ் ரோமனுக்கான மேட்ச் இந்த பிளட் லைன் ஸ்டோரி லைன் இதோட முடியும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நேற்று போட்ட வீடியோலாம் அதை தான் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ சம்மந்தமே இல்லாமல் சிஎம் பங்க் விசஸ் ரோமனுக்கான மேட்சா, ஸோ இது என்ன மாதிரி இருக்க போகுதுன்னுட்டு எனக்கு இப்போதைக்கு எனக்கு ஒன்றுமே சொல்லதுக்கு வழி இல்லை. ஸோ நான் எதிர்பார்த்தது என்னென்னா சோலசிகா விசஸ் ரோமனுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நடக்க போகுது. ஸோ அந்த மேட்ச்சில் ராக் வந்து ரோமனை அட்டாக் பண்ணிடுவார். ஸோ இதன் மூலயமா இவங்களுக்கான ஃபியூட் நடந்து ஸோ ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட மொத்தத்தில் இந்த பிளட் லைன் ஸ்டோரி லைன் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஸோ குறுக்கால இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி இப்போ சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பூந்திருக்காரு. ஸோ இது நீங்கள் எப்படி என்ன உங்களோட தாட்டு ரியாக்ஷன்லாம் கமெண்டில் தெரிவிக்க விடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much.